வணக்கம். ஜோதிடர் சேலம் உமாராணி. இன்றைய பதிவு, இன்னைக்கு பார்க்குற பதிவு என்ன அப்படின்னா, குரு சந்திர யோகமும் கஜகேசரி யோகத்தில் உள்ள வித்தியாசங்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாங்க. இப்போ குருச்சந்திர யோகமும் கஜகேசரி யோகமும் ஒன்று தான் அப்படின்னு ஒரு சிலர் குழப்பிக்கிறாங்க. அதில் வேறுபாடு வித்தியாசங்கள் இருக்குது அப்படின்னு நம் ஜோதிட சாஸ்திரம், அதாவது ஜோதிட மூல நூல்களில் இருக்கக்கூடிய அமைப்பை நான் இந்த பதிவில் சொல்கிறேங்க. சரிங்களா? இப்போது கஜகேசரி யோகத்துக்கும் குருச்சந்திர யோகத்துக்கும் உள்ள வித்தியாசங்கள் வந்து இருக்குங்க. அது என்ன விரிவாக கொடுத்துருக்காங்க மூல நூல்கள், அதை பற்றி தான் இந்த பதிவில் சொல்கிறேன். சரி, இப்போ குருச்சந்திர யோகமும் கஜகேசரி யோகமும் ஒருத்தருக்கு இருக்குது அப்படின்னா என்ன மாதிரி பலன் கொடுக்கும், என்ன மாதிரி யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, குரு அப்படிங்கிறது யாருங்க? குரு அப்படிங்கிறது தனத்துக்கு காரகர். சரிங்களா? கௌரவம், அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை, ஊருக்குள்ளே வந்து அந்த ஜாதகருக்கு மதிப்பு மரியாதை எந்த அளவுக்கு இருக்குது, கௌரவம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா குரு எந்த அளவுக்கு இருக்காங்களோ அதை பொறுத்தே அவங்களுக்கு அந்த பலன் நடக்கும் இருக்கும். சரிங்களா? இந்த குரு பகவான் பொறுத்த வரைக்கும் தனத்துக்கு காரகர், கௌரவ அந்தஸ்துக்கு காரகர் போலவே புத்திர காரகர் அப்படிங்கிறதுனால அந்த ஜாதகருக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைகள் எந்த அளவுக்கு இருப்பாங்க, வசதி வாய்ப்பாக எந்த அளவுக்கு இருப்பாங்க, பிள்ளைகள் எந்த மாதிரி புத்திசாலித்தனமாக, பிள்ளைகள் பேர் சொல்லக்கூடிய பிள்ளைகள், பிள்ளைகளால் குடும்பத்தில் நல்ல பலன்கள்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு, பிள்ளைகள் நல்ல பிள்ளைகளாக, அதாவது தாய் தந்தையருக்கு வந்து அடங்கின பிள்ளைகளான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இந்த காலத்தில் அந்த மாதிரி அதிகமாக இல்லை பிள்ளைகள். கொஞ்சம் ஒரு சில குடும்பத்தில் வந்து அம்மா அப்பா பேச்சை கேட்டுக்கிட்டு நல்லபடியாக பிள்ளைங்க இருக்கிற மாதிரி அமைப்பெல்லாம் உண்டு இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா குரு எந்த அளவுக்கு இருக்காங்களோ அதே அளவு தான் அந்த பிள்ளைகள் அந்த அளவுக்கு இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதாங்க. சரிங்களா? புத்திரக்காரர் இல்லைங்களா, மெயினாக குருவை பார்க்கணும். சரிங்களா? ஐந்தாம் இடம் பார்க்குற மாதிரியே ஐந்தாம் அதிபதி பார்க்குற மாதிரியே அந்த ஐந்தாம் இடத்துக்கு காரகரான குரு பகவானையும் பார்க்கணும். சரிங்களா? இந்த அமைப்பெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால குரு ஒரு ஜாதகருக்கு மெயினாக எந்த அளவுக்கு இருக்காங்களோ அது பொறுத்து அந்த ஜாதகருக்கு இது உண்டான பலன்கள், சரி பலனெல்லாம் அந்த ஜாதகருக்கு கிட்டும். அதே போல் அந்த குரு பகவான் அந்த லக்னத்துக்கு வந்து என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்காரோ அது பொறுத்தும் அந்த முழுமையான பலன் கொடுக்கணும்னா குரு நல்லா இருக்கணும். சரிங்களா? அடுத்தது சந்திரன். சந்திரன் அப்படிங்கிறவர் யாரு? மனோகாரகர், புத்தி. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரி புத்தி மாறுது இல்லைங்களா? அந்த மாற்றத்தை எல்லாம் தரக்கூடியவரே சந்திர பகவான் ஆவார். சரிங்களா? அது மட்டும் இல்லைங்க, உடல் காரகரே சந்திர பகவான் ஆவார். ஒரு உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்குது, உடல் நல்லா சீராக ஆரோக்கியமாக இருக்குன்னா சந்திர பகவான் நல்ல அமைப்பில் இருந்தால் தாங்க அவங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியம் சீராக இருக்குங்க. ஏன்னா சூரிய பகவான் அப்படின்னு எடுத்துட்டா ஆத்மகாரகர் அப்படிங்கிற மாதிரியே சந்திர பகவான் அப்படின்னா உடல் காரகர் அப்படிங்கிறதுனால சந்திர பகவான் நல்ல அமைப்பில் இருந்தால் புத்தி வந்து கூர்மை நல்லா இருக்கும், உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். அதே போல் அவர் சந்திர பகவான் வந்து தாய்க்கு காரகர் அப்படிங்கிறதுனால தாய் ஆரோக்கியமாக இருப்பாங்க. இவங்க தாய்க்கும் இந்த ஜாதகரும் அவங்களுக்கும் ஒத்துமை நல்லாவே இருக்கும். அதே ஒரு தாய் வழி உறவு ஆதரவெல்லாம் அந்த ஜாதகருக்கு கிட்டக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி நல்ல பலன்களும் அந்த சந்திரன் மூலயமா கிடைக்கக்கூடிய பலனெல்லாம் அந்த ஜாதகருக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே போல் சந்திர பகவானுடைய கடகராசி இருக்கு இல்லைங்களா, அந்த ஆதிபத்தியம் என்ன, அந்த லக்கணத்துக்கு என்ன ஆதிபத்தியமோ அந்த ஆதிபத்தியத்துக்கு உண்டான பலன்களும் முழுமையாக கொடுக்கணும் அப்படின்னா அந்த சந்திர பகவானும் நல்ல அமைப்பில் இருக்கணும். இந்த மாதிரி இந்த பலன்களும் அந்த ஜாதகருக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த குரு பகவானும் சந்திர பகவானும் தரக்கூடிய யோகமே இந்த குரு சந்திர யோகம் கஜகேசரி யோகம் அமைப்பாகும். சரிங்களா? சரி, இப்போ குரு சந்திர யோகமும் கஜகேசரி யோகமும் இரண்டுமே ஒன்று தான் அப்படின்னு ஒரு சிலர் குழப்பிக்கிறாங்க. இரண்டுமே ஒரே அமைப்பில் தான் இருக்குது, இதில் என்ன வித்தியாசங்கள் வேறுபாடுகள்லாம் என்ன இருக்குது அப்படின்னு குழப்பிக்கிறாங்க இல்லைங்களா? அது வந்து வேறுபாடு வித்தியாசம்லாம் இருக்குது. நம் மூல நூல்களில் முன்னோர்கள் தெளிவாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அது பற்றி தான் இந்த பதிவில் நான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போது குரு சந்திர யோகத்துக்கும் கஜகேசரி யோகத்துக்கும் வந்து இரண்டுமே ஒரே கிரக அமைப்பு தாங்க, ஒன்றும் வித்தியாசம் இல்லை. சரிங்களா? ஆனால் கொஞ்சம் வித்தியாசம் வேறுபாடு இருக்குது அது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது குருச்சந்திர யோகம் முழுமையான பலனை தரும். சரிங்களா? முதல் தர யோகம் வந்து குரு சந்திர யோக அமைப்பாகுங்க. அந்த குரு சந்திர யோகம் இருக்கும்போது முழுமையான பலன் தரும் அப்படின்னு அது யோகமான முதல் தர பலனாக கொடுக்கும். அதே கஜகேசரி யோகம் இருக்குது அப்படின்னா அது வந்து முதல் தரம்ல இரண்டாம் தர யோகமாகவும் அது ஓரளவு பலன் தரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சரி, இப்போ இந்த இரண்டு கிரக அமைப்புக்கும் என்ன வித்தியாசங்கள் வேறுபாடுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அதில் வித்தியாசங்கள் என்ன அப்படின்னா, இப்போ குரு சந்திர யோகத்துக்கு வித்தியாசங்கள் சொல்கிறேன். இப்போ குரு சந்திர யோக அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா குரு பகவான், அதாவது சந்திர பகவான் நின்ற ராசிக்கு குரு பகவான் சந்திரனோடு இணைந்தோ அல்லது சந்திரனுக்கு நேர் ஏழாம் இடத்தில் சமசப்தமத்தில் குரு பகவான் இருக்கக்கூடிய அமைப்பே குரு சந்திர யோகமாகும். இந்த அமைப்பு பாருங்க, குருவுக்கும் சந்திரனுக்கும் நெருங்கிய சம்பந்தம் இருக்கக்கூடிய அமைப்பு. அதாவது சந்திரனோடு குரு இணைந்து ஒரு ராசியில் இருக்கும் பட்சத்தில் இது குரு சந்திர யோக அமைப்பாகுங்க. அதே மாதிரி சந்திரனுக்கு நேர் எதிரான ராசியில வந்து ஏழாம் இடத்துல வந்து குரு பகவான் நின்று சந்திரனை பார்க்கக்கூடிய அமைப்பு, சந்திரன் குரு பகவானை பார்க்கக்கூடிய அமைப்பு, நேர் எதிர் சமசத்தமமாக இருவரும் பார்த்து கொள்ளுறாங்க இல்லைங்களா? இது வந்து நேர் எதிர ஒருவருக்கொருவர் பார்த்துக்கிற அமைப்பு வந்து குரு சந்திர யோக அமைப்பாகும். இது முதல் தர யோகமாக இருக்கும். அவங்களுடைய திசா காலங்கள் நல்ல பலன்கள் முழுமையாக கொடுக்கக்கூடிய அமைப்பு. அந்த லக்னத்துக்கும் இவங்களுடைய அமைப்பு குருச்சந்திர யோக அமைப்பு இருந்து அந்த லக்னத்துக்கும் மறையாமல் இந்த இரண்டு கிரகம் இருக்குது அப்படின்னா அந்த திசா காலங்கள் இப்போ நான் மேலே சொன்னேன் இல்லைங்களா, அது மாதிரி பலன்கள் முழுமையாக கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு அப்படின்னு நம் ஜோதிட சாஸ்திர மூல நூல்களில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதுதான் வந்து குரு சந்திர யோக அமைப்பாங்க. குருவும் சந்திரனும் இணைந்து ஒரு ராசியில் இருப்பது, நேர் ஏழாவது ராசியில் குரு இருந்து இருவருமே சமசத்தமாகவே பார்த்து கொள்ளக்கூடிய அமைப்பு. சரி, இதுக்கு நேர் எதிரில் இருக்கக்கூடிய அமைப்பு கேந்திர அமைப்பிலும் வருதே அப்படிங்கிறத ஒரு கேள்வி வரும். இந்த கேந்திரத்துலையும் வருங்க. அதாவது கேந்திரத்தில் இருக்கக்கூடிய கஜகேசரி யோக அமைப்பிலும் வரும். அதாவது கிரக அமைப்பு ஒன்று தான், ஆனால் இரண்டு வித யோக அமைப்பாகும். சரிங்களா? அந்த மாதிரி தான் மூல நூல்களை கொடுத்துருக்காங்க. இது வந்து கஜகேசரி யோகம் இல்லை, அதாவது குருவும் சந்திரனும் இருக்கக்கூடிய குரு சந்திர யோக அமைப்பாகும்னா இருவரும் ஒரு ராசியிலும் சமசப்தமமாக இருக்கக்கூடிய அமைப்பே குரு சந்திர யோகமாகும். அடுத்தது கஜகேசரி யோகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா சந்திரன் நின்ற ராசிக்கு 4வது ராசியில குரு இருப்பது, அடுத்தது 7வது ராசியும் அந்த அமைப்பில் வந்துடுது. அடுத்தது 10வது இடத்துல இப்போ இருக்கக்கூடிய கஜகேசரி யோகம் அப்படின்னு எடுத்துட்டா சந்திரனுக்கு 4 10ஆம் இடங்கள்ல குரு நின்று இருக்கும் பட்சத்தில் இது கஜகேசரி யோகம் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. அதாவது இன்னொரு வாட்டியும் சொல்கிறேன், தெளிவாக சொல்கிறேன். சந்திர பகவான் நின்று இருக்க ராசிக்கு 4வது இடத்துல குரு பகவான் இருக்கணும். அதே போல் 10வது இடத்துலையும் அந்த ராசியிலும் குரு பகவான் நின்றிருக்கும் பட்சத்தில் இது கஜகேசரி யோக அமைப்பாகும். சரிங்களா? அந்த குருச்சந்திர யோகத்துக்கும் கஜகேசரி யோகத்துக்கும் உள்ள வித்தியாசங்கள் என்னன்னா இதுதான். இருவருமே ஒரு ராசியில் இருப்பதும் சமசத்தமாக பார்த்துக்கக்கூடிய அமைப்புங்கிறது ரெண்டு பேருக்குமே தொடர்பு இருக்கக்கூடிய அமைப்பு. குருவுக்கும் சந்திரனுக்கும் இணைவும் சமசத்தமாய் பார்த்து கொள்ளக்கூடிய அமைப்பு, இருவருக்குமே சம்பந்தப்படக்கூடிய அமைப்பு. ஆனால் இந்த கஜகேசரி யோக அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கேந்திரத்தில் இருக்காங்க இல்லைங்களா? சந்திரனுக்கு 4ஆம் இடத்துல கேந்திரத்தில் குரு இருப்பது, சந்திரனுக்கு 10ஆம் இடத்துல குரு இருப்பது. இது 10ஆம் இடத்துல, இது வந்து இரண்டு பேருக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனால் கேந்திர அமைப்பு இருக்கிறதுனால இது இரண்டாம் தர யோகம்தான். அதாவது குருச்சந்திர யோகத்து முதல் தர யோகமாகவும் கஜகேசரி யோகம் வந்து இரண்டாம் தர யோகமாகவும் அந்த மாதிரி பிரித்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ புரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி அமைப்பில் இருக்குது அப்படின்னா இப்போ பாருங்கள், இப்போ குரு சந்திர யோக அமைப்பில் இருந்தாலும் கஜகேசரி யோக பலன் முழுமையாக கொடுக்கும். அதுவும் சேர்த்து கஜகேசரி யோகமும் குருச்சந்திர யோகமும் பலனும் சேர்த்து அந்த ஜாதகர் அனுபவிக்கக்கூடிய அமைப்பாகவே அவங்க திசா காலங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதுவே கஜகேசரி யோகம் இருக்குது அப்படின்னா குருச்சந்திர யோக பலன் வராது. ஏன்னா ரெண்டு பேருமே வந்து கேந்திர அமைப்பில் இருக்கிறதுனால இந்த கஜகேசரி முதல் தர யோகம் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, இந்த பலன் அதில் நடக்காது. ஆனால் குருச்சந்திர யோகம் இருக்குது அப்படின்னா அதில் வந்து முதல் தர யோகமான இந்த கஜகேசரி யோகமும் சேர்த்து பலன் தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? மூல நூல்களில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த இரண்டு அமைப்பிலும் இப்போ எல்லாம் என்ன குழப்பிக்கிறாங்க அப்படின்னா, இந்த இரண்டுமே கேந்திர அமைப்பில் தானே வருது, இரண்டுமே ஒன்று தானே, குருவும் சந்திரனும் இந்த மாதிரி 1 4 7 10 இடங்கள்ல இருந்தால் குருச்சந்திர யோகம் கஜகேசரி யோகம் ஒன்று தானே அப்படிங்கிறாங்க. அது இல்லை அப்படின்னு மூல நூல்களில் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் இப்போ சொல்கிறேன். ஏன்னா கஜகேசரி யோகம் இரண்டாம் தரம் மத்தியமையான பலன். அதாவது முதல் தரம் யோகம்னா குருச்சந்திர யோகத்தில் தான் முதல் தர யோகம் முழுமையாக அந்த ஜாதகருக்கு கொடுக்கும், பலன்களும் முழுமையாக கொடுக்கும் அப்படின்னு. சரிங்களா? அதுவே கஜகேசரி யோகம் கொஞ்சம் மத்தியமையாக தான் கொடுக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசங்கள் என்னன்னா இதுதான் மூல நூல்களில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சரி, இந்த பலன் இவங்களுக்கு நான் மேலே சொன்ன மாதிரி அவங்களுடைய திசா காலங்களை கொடுக்கும். சரிங்களா? அதுக்கு இன்னும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா மூல நூல்களில் கொடுத்துருக்காங்க என்ன அப்படின்னா, இந்த கஜகேசரி யோகமும் சரிங்க இந்த குருச்சந்திர யோகம் சரிங்க. இந்த அமைப்பு அந்த ஜாதகத்தில் இருந்தாலும் அந்த ஜாதகத்தில் அந்த குருவும் சந்திரனும் நின்று இருக்கக்கூடிய அமைப்பு லக்னத்துக்கு மறையாமல் இருக்கணும். லக்னத்துக்கு மறையாமல் அப்படின்னா லக்னத்துக்கு 6, 8, 12ஆம் இடங்கள்ல இந்த குருவும் சந்திரனும் வந்து இந்த மாதிரி அமைப்பில் உட்காராமல் இருந்தால்னா, மறையாமல் அமைப்பில் உட்காந்துருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு முழுமையாக குரு சந்திர யோகமும் கஜகேசரி யோக பலன் கொடுக்கும் அப்படின்னு. சரிங்களா? இது மாதிரி அமைப்பில் இருக்கணும். சரி, இப்போ மறையாமல் இருந்தாலும் அவங்களுக்கு வீடு கொடுத்த கிரகமாவது அந்த லக்னத்துக்கு மறையாமல் இருக்கணும். அதாவது குரு நின்ற ஸ்தானாதிபதியும் சந்திரன் நின்ற ஸ்தானாதிபதியும் வந்து லக்னத்துக்கு மறையாமலையாவது இருக்கணும். இதில் ஏதாவது ஒரு அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் அந்த குரு சந்திர யோகம் முதல் தர யோகமும் கஜகேசரி யோகமான இரண்டாம் தர யோகமும் அவங்களுக்கு அவங்களுடைய திசா காலங்களை வந்து முழுமையான பலன் தரும் அப்படின்னு. ஏன்னா குரு நின்ற ஸ்தானாதிபதியும் சந்திரன் நின்ற ஸ்தானாதிபதியும் அந்த லக்னத்துக்கு 6, 8, 12ஆம் இடத்துல மறைந்திருந்தாலோ அல்லது குரு சந்திரன் நின்று இருக்கக்கூடிய அமைப்பு வந்து அந்த லக்னத்துக்கு 6, 8, 12ஆம் இடத்துல நின்றிருந்தாலும் இது முழுமையான பலன் தராது அப்படின்னு நம் மூல நூல்கள் நம் முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. இந்த அமைப்பில் இல்லாத இருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய திசா காலங்களை நல்ல தனயோக அமைப்பு கொடுக்கும். ஏன்னா குரு அப்படிங்கிறது தனத்துக்கு காரகர் இல்லைங்களா? பொருளாதாரம், கௌரவம், அந்தஸ்து அந்த ஜாதகருக்கு முழுமையாக கிடைக்கணும், குரு திசையில் கிடைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி அமைப்பில் குரு சந்திர யோகம் குருவோடு இணைந்து சந்திரன் இருந்தாலும் அல்லது இருவருமே சமசப்தமமாய் பார்த்து கொள்ளக்கூடிய அமைப்பு அந்த குருவுக்கு குரு வக்கரமாகாமல் இருக்கணுங்க. சந்திரனும் தேய்பிறை சந்திரன் இல்லாமல் வளர்பிறை சந்திரனாக இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி அமைப்பில் இருந்து அந்த லக்னத்துக்கும் இந்த குருவும் சந்திரனும் மறையாமல் நின்றிருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு பாருங்கள் முதல் தர யோகம் பலன்கள் முழுமையாக கிடைக்குங்க. அது என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்காங்களோ அந்த இருவருமே என்ன காரகமோ அதெல்லாம் முழுமையாக அந்த திசா காலங்களை அந்த ஜாதகருக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பாயிடும். சரிங்களா? இந்த அமைப்பெல்லாம் கொடுத்துரும். சரிங்களா? அதே போல் அவங்களுக்கு வீடு கொடுத்த கிரகமும் எந்த விதத்துலையும் பாதிக்கப்படாமல் இருக்குங்க. சார கொடுத்த கிரகமும் பாதிக்கப்படாமல் ஒரு யோகம் இருக்குது அப்படின்னா இது எந்த விதத்திலையுமே பாதிக்கப்படாமல் பங்கம் ஆகாமல் இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் அவங்களுக்கு முழுமையாக அவங்களுடைய திசா காலங்களை கிடைக்கும் அப்படின்னு மூல நூல்களை கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த எந்த விதத்திலுமே இந்த கிரகங்கள் பாதிக்கப்படாமல் இருக்கும் பட்சத்தில் இவங்களுடைய திசா காலங்கள் முழுமையான பலன், யோகமான பலன் கொடுக்கும். அதே போல் அவங்களுக்கு லக்னாதிபதி எந்த நிலையில இருக்காங்கன்னு பாருங்க. லக்னாதிபதியும் நல்ல நிலைமையில இருந்துட்டா நான் மேலே சொன்னக்கூடிய அமைப்பில் நல்ல வசதி வாய்ப்பு, நல்ல பொருளாதார வளர்ச்சி, நல்ல மேன்மையான அவங்களுக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைகள் இருக்குது பார்த்தீங்களா? பிள்ளைகள் நல்ல பேர் வாங்கி கொடுக்கக்கூடிய பிள்ளைங்கள், பிள்ளைங்களால் வளர்ச்சி அடையக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரிலாம் அவங்களுக்கு முழுமையாக கொடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் அவங்களுடைய திசா காலங்களில் கிடைக்கும். திசா காலங்களில் கிடைக்கும் கிடைக்குதோ இல்லையோ, அவங்களுடைய சம்மந்தப்பட்ட திசை நடந்தாலும் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு. இப்போ குரு இந்த மாதிரி அமைப்பில் இருந்து குரு சாரம் பெற்ற, குரு பார்வையோட பெற்ற கிரகங்கள் ஏதாவது திசை நடந்தாலும், லக்ன சுபர்களுடைய திசை நடந்தாலும் இதோடைய பலன்களும் அவங்களுடைய திசா காலங்களில் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. சரிங்களா? இந்த கஜகேசரி யோகத்துக்கும் குரு சந்திர யோகத்துக்கும் உள்ள வித்தியாசங்கள், வேறுபாடுகள் என்ன அப்படின்னா, கஜகேசரி யோகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா சந்திரனுக்கு 4ஆம் இடத்தில் குரு, 10ஆம் இடத்தில் குரு நின்றிருக்கும் பட்சத்தில் இது கஜகேசரி யோகம் ஆகுங்க. இப்போ குரு சந்திரன் யோகம் அப்படின்னு எடுத்துட்டா குருவும் சந்திரனும் ஒரு ராசியில சேர்ந்திருப்பது, சந்திரனுக்கு 7ஆம் இடத்துல சமசப்தமத்தில் குரு நின்று ஒருவருக்கொருவர் பார்த்து கொள்வதே குரு சந்திர யோக அமைப்பாகும். இப்போ குரு சந்திர யோகம் முதல் தரமாகும், கஜகேசரி யோகம் இரண்டாம் தரமாகும், பலன் தரக்கூடிய அமைப்பாகும். நன்றி, வணக்கம்.